அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சிக்கன் மட்டன் எடுக்காத நாட்களில் இந்த மாதிரி முட்டையை வச்சு ரொம்பவே சூப்பரான நல்ல டேஸ்டான உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சூடான சாதம், idli, dosa, chapati யோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி முட்டையை வச்சு குழம்பு செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் மண் சட்டி பயன்படுத்தியிருக்கேன். வீட்டில் மண் சட்டி இல்லைன்னா நார்மல் கடாய் பயன்படுத்திக்கோங்க. இப்போ மண் சட்டியில் நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரு நாலஞ்சு மிளகு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டு மட்டும்தான் தாளிக்கிறதுக்கு. இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்த உடனேயே சின்ன வெங்காயம் பத்தும் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டுமே பயன்படுத்தி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து நீங்கள் எந்த வகையான குழம்பு வச்சாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் சேர்த்து பயன்படுத்தியிருக்கேன். இப்போ வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போய் வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்திலேயே நீங்கள் மிளகாத்தூள்லாம் சேர்த்து வதக்குனீங்கன்னா குழம்பு உங்களுக்கு நல்ல கலர் கொடுக்குங்க. அதனால் இந்த ஸ்டேஜிலேயே நீங்கள் மிளகாத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் நான் தக்காளி பழம் விழுது சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கும் போதே குழம்புக்கு தேவையான உப்பையும் நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி பழத்தோட பச்சை வாசனைலாம் நல்லா போனதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த மசாலா பொருளோட பச்சை வாசனை எல்லாமே போய் குழம்பு வந்து நல்லா கொதித்து வரட்டும். அது வரையும் குழம்பை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க.
இப்போ குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும்போதே இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம புளியை கரைச்சி சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி புளி தண்ணி வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்கும்போது முட்டை குழம்பு நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு புளி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ புளி சேர்த்த உடனே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் குழம்ப நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ புளியோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் விழுது சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக தேங்காய் விழுது சேர்க்க வேணாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் விழுது சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ தேங்காய் விழுது சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம மு முட்டையை உடச்சி ஊற்றி சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு நாலு முட்டையை உடச்சி ஊற்றி சேர்த்துக்கிறேங்க. முட்டையை உடச்சி ஊற்றி சே சேர்க்கும்போது ஒரே இடத்துல ஊற்றாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி ஊற்றுனீங்கன்னா முட்டை வந்து உங்களுக்கு நிதானமாக வெந்து தனித்தனியாக பிரிஞ்சு வரும். இல்லை குழம்புல வந்து ஒன்றா கலந்துருங்க. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு தனித்தனியாக ஊற்றிக்கோங்க. இப்போ இப்போ முட்டை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா நம்ம வேக வச்சுக்கலாங்க. இப்படி வெந்ததுக்கப்புறம் மேலே வந்து எலும்பி வரும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் கரண்டியை வச்சு கிண்ட ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், முட்டை எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ரொம்பவே சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ நம்ம கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா நல்லா மணக்க மணக்க சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தட் பார்த்து வீட்டில் முட்டை குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.